வணக்கம். ஒளியின் வழியில் வேலூர் அருகே உள்ள விரிஞ்சிபுரம் மரகதாம்பிகை சமேத மார்க்கபந்தீஸ்வரர் திருத்தலம். இத்தலத்தின் அற்புதங்கள் ஏராளம். அதில் ஒன்றுதான் பிரம்மாவின் சாபம் நீக்கியது. அதாவது திருவண்ணாமலையில் ஜோதியாய் நின்ற ஈசனின் திருமுடியை கண்டதாக பொய் சொன்ன பிரம்மனை சிவபெருமான் சபித்து விட்டார். அந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற பிரம்மன் இத்தல அர்ச்சகரான சிவநாதன் நயினா நந்தினி தம்பதிக்கு மகனாக பிறந்தார். அவருக்கு சிவசர்மன் என பெயரிட்டனர். அவர் தம் ஐந்து வயதில் தந்தையை இழந்தார். இவர் சிறுவன் என்பதால் பூஜை செய்யும் உரிமையை உறவினர் பறித்து கொண்டார். இதனால் கவலையடைந்த சிவசர்மனின் தாய் ஈசனிடம் வேண்டினார். அவர் கனவில் தோன்றிய இறைவன், நாளை பிரம்ம தீர்த்தத்தில் சிவசர்மனை நீராட வைத்து காத்திரு, நான் வழிகாட்டுகிறேன் என சொல்லி மறைந்தார். அந்த நாளில் முதியவர் உருவில் வந்த ஈசன் சிவசர்மனுக்கு பூணூல் அணிவித்து வேத சாஸ்திரங்கள் புகட்டி சிவதீட்சை அளித்து மறைந்தார். சிவசர்மன் பூஜை செய்யும் பொருட்டு ஆலயத்தை நெருங்கியதும் பூட்டியிருந்த கதவு திறந்து கொண்டது. பின்பு சிவசர்மன் இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய தான் உயரம் குறைவாக இருப்பதை எண்ணி வருந்தினான். பாலகனின் வருத்தம் அறிந்த ஈசன் லிங்கத்தின் மேல் பகுதியான பானத்தை சாய்த்து அபிஷேகத்தை ஏற்றுக்கொண்டார். அண்ணாமலையில் காட்டாத திருமுடியை இத்தலத்தில் இச்சிறுவனாக வந்த பிரம்மனுக்கு காட்டியருளினார். இத்தகைய நிகழ்ச்சி நடந்த சிறப்பான நாள்தான் கார்த்திகை கடைசி ஞாயிறு. எனவே அந்நாளில் அடியவர்கள் சிவதீட்சை பெறுவது சிறப்பு. மேலும் இங்குள்ள சிம்மகுல தீர்த்தத்தில் பீஜாட்சர எந்திரம் ஆதிசங்கரரால் ஸ்தாபனம் செய்யப்பட்டுள்ளது. அத்தகைய சிறப்பான தீர்த்த குளம் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் கடைசி சனிக்கிழமை நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு திறக்கப்படும். அதாவது கடைசி ஞாயிறு நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு இந்த தீர்த்தத்தில் குளித்தால் குழந்தை பேறு வேண்டுவோர்க்கு கிடைக்கும். பேய் பிசாசு பில்லி சூனியம் போன்ற தீவினைகள் அகலும் என்பதும் நம்பிக்கை. அதனால் குழந்தை வரம் வேண்டுவோர் முதலில் ஆலயம் அருகில் பாலாற்றில் குளித்துவிட்டு பிறகு கோயிலின் அருகில் பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி தொடர்ந்து சிம்ம வாய்முகம் கொண்ட சிம்ம தீர்த்தத்தில் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு குளித்துவிட்டு அங்குள்ள மகா மண்டபத்தில் ஈர உடையுடன் மடியில் பூ பழம் தேங்காய் வைத்துக்கொண்டு பிரகாரத்தில் படுத்து உறங்கினால் அவர்களது கனவில் மலர்கள், பழங்கள், தெய்வ வடிவங்கள் என்று காட்சிகள் வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குழந்தை வரம் பெற்றவர்கள் அம்பாள் சந்நிதி எதிரில் தொட்டில் கட்டி வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். ஆதலால் இந்த ஆண்டு வரும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள இந்த வைபவத்தில் அனைவரும் கலந்து கொண்டு மார்கபந்தீஸ்வரர் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.